வாழ்க வளமுடன். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து எல்லாருக்குமே சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரலையும் மூட்டு வலி. சின்ன பிள்ளை போய் விழுந்துட்டுன்னு வச்சுங்களேன், ஐயோ முழங்கால வலிக்குதே, காலை வலிக்குதே, காலை கடுக்குதுமா அப்படின்னு வருது சின்ன குழந்தை. அதேமாரி பெரியவங்களுக்கு வந்து முழங்கால் வலி தான் அதிகம். இப்போ எங்கே பார்த்தாலும் மூட்டு வலி, முழங்கால் வலி, முதுகு வலி, முதுகு தண்டு வலி, இதையெல்லாம் அதிகமாக இருக்குது. இதுக்கெல்லாம் நம்மளுக்கு வந்து இயற்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை வச்சு இதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இது தாங்க அந்த மூலிகை. இது என்ன மூலிகை அப்படின்னு பார்க்குறீங்களா? இது வந்து பிரண்டை. எப்படி இருக்குது பார்த்தீங்களா அந்த பிரண்டை? உங்களுக்கு பார்க்குறதுக்கே ஒரு அற்புதமாக இருக்கும். இதை என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூட்டு தான் நம்மளுக்கு வலிக்கிறது. இந்த மாதிரி கண்டுக்கு கண்டு வலிக்குது அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? இது மூட்டுக்கு மூட்டு வலிக்கும். இது என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே சின்னதாக பொடி பொடியாக நறுக்கி நல்லா சுத்தமாக கழுவி விட்டு ஒரு அரை லிட்ரு நல்லெண்ணெயில், நல்லெண்ணெய் கடுகு எண்ணெய் விற்கிது பார்த்தீங்களா? அந்த கடுகு எண்ணெயில் நூறு, நல்லெண்ணெயில் வந்து ஒரு அரை லிட்ரு ரெண்டையும் சேர்த்து இதில் வந்து ஒரு அரை கிலோவுக்கு வெட்டிக்கணும். வெட்டி நல்லா, அதாவது ஸ்டவ்வை வந்து ஸ்டவ்வுனாலும் சரி தான், கேஸ்னாலும் சரி தான், லேசாக அனல் அதிகமாக இருக்காமல் லேசாக மிதமான சூட்டில் வந்து அதை வேகணும். அந்த த எண்ணெய் வந்து எண்ணெய் ஊற்றி விட்டு அப்போவே வந்து இதை வந்து உடனே அந்த கழுவி விட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சி விட்டா இதையும் போட்டுறணும். இது வந்து இந்த மிதமான சூட்டில் லேசாக சுட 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 இந்த மு பிரண்டையில் உள்ள சாறு பூரா சன்னமாக அதில் இறங்கிரும். இறங்குனதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கால் மணி நேரம், ஒரு அரை மணி நேரம் கொதிச்சாதான் அது உள்ளுக்குள்ளே இறங்குனதுக்கு அப்புறம் இது வந்து பொறு பொறுன்னு அப்படியே எடுத்து பார்த்தோம்னாக்கா மொ மொடு மொடுன்னு நல்லா வெந்து போயிருக்கும், மொர மொரன்னு வெந்து போயிருக்கும். அதுக்கப்புறம் இதை கரையேற்றி வச்சுவிட்டு அதை கீழே இறக்கி வச்சு நல்லா சூடு நல்லா ஆறுனதுக்கு பிறகு மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு சூடு சூடு நல்லா ஆறி போய் மொதல் நாள் சூடு மூடி வச்சிடுறோமே, மக்கா நாள் நல்லா ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம எப்போ எல்லாம் நம்மளுக்கு முழங்கால் வலி, மூட்டு வலி, முதுகு வலி, முதுகு தண்டு வலி எல்லாம் எப்போ எல்லாம் இருக்கோ எப் நம்ம எப்போ வேணாலும் தடவிக்கலாம். நம்ம சும்மா சாதாரணமாக குளிச்சுட்டு வந்து கை காலில் எண்ணெய் தடவுறோம் இல்லையா, அதே மாதிரி தடவி வந்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு பத்து நாளைக்கு தடவுனீங்கன்னா மறுபடியும் அந்த மூட்டு வலி கிட்டே நெருங்காது. நீங்களும் இதே மாதிரி அந்த எண்ணெய் ம அந்த நான் சொன்னது மாதிரி அந்த எண்ணெயை காய்ச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்னதாக துண்டு துண்டாக நறுக்கி நல்லா சுத்தமாக கழுவி விட்டு நல்லெண்ணெயில் விட்டு வதக்கி பூண்டு, பெருங்காயம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டை மிளகாய், ஓ ரெண்டு கல் உப்பு, நமக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு, புளி எல்லாத்தையும் வச்சு ஒரு துவையலாக அரைச்சி சாதத்தை குழைய வச்சு சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரலையும் அந்த துவையலை வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம் சாப்பிட்லாம். இது வந்து ஒரு நாளைக்கு தான் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொடியாக நுணுக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அதேமாரி இந்த பெருங்காயம், பூண்டு, ஒரு கொட்டை புளி அதிலே போட்டு எண்ணெயிலே போட்டு வதக்கி பொடி நுணுக்குனோம்னா தெரியாது, இது வந்து பிசு பிசுப்பு தன்மை வருவது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு துண்டு வெல்லம், இது எல்லாத்தையும் இதோடு போட்டு வறுத்து அந்த பட்டை மிளகாயும் போட்டு வறுத்து நல்லா ஆற வச்சு பொடியாக நுணுக்கி வச்சுக்கிட்டு டெய்லி இட்லிக்கு தொட்டுக்கலாம், தோசைக்கு தொட்டுக்கலாம், சின்ன குழந்தைங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம். அது மாதிரி கு கொடுத்து வந்தோம்னா நம்மளுக்கு வந்து மூட்டு வலி கிட்டே நெருங்காது. நீங்களும் இதை பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.